முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பித்திருக்களினுடைய ஆசீர்வாதம் ஒருவருக்கு பரிபூரணமாக இருந்து விட்டால் அவர்களினுடைய வாழ்நாள் முழுவதும் எவ்வாறு அந்த பித்திருக்களினுடைய ஆசீர்வாதம் அரணாக இருந்து பாதுகாத்து வருகின்றார்கள் என்ற ஒரு உண்மை சம்பவ கதையை என்று தெரிந்து கொள்வோம். ஆக ஒரு நாற்பது வயதுடைய அடியார் ஒருவர் வாழ்ந்து வருகின்றார். அவர் தினமும் குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர்கள் வழிபாட்டையும் செய்யாமல் அந்த நாளை துவங்குவது இல்லை என்ற ஒரு பழக்கத்தை வழக்கமாக வைத்திருக்கின்றார். இவ்வாறு பல நாட்கள் கழிந்து கொண்டு இருக்கின்றது. ஒரு நாள் அந்த நாற்பது வயதுடைய அந்த அடியாரினுடைய கனவில் இறை அடி சேர்ந்த அவரினுடைய அந்த தாயாராகப்பட்டவர் கனவில் வருகின்றார். இதுபோல நாளை உனக்கு தெரிந்த ஒரு நபர் வருவார். அவர் வியாபாரம் சார்ந்து பல்வேறு தகவல்களை சொல்லி உன்னிடம் ஆசை வார்த்தை காட்டுவார். ஆக அதற்கு மயங்காமல் அந்த வியாபாரத்தை செய்யாமல் மறுத்துவிடு என்று சொல்லி மறைகின்றார். கனவும் களைகின்றது. அவரும் தாய் சொன்னால் அது சரியாகத்தான் இருக்கும் என்ற ஒரு ஆழ்ந்த நம்பிக்கையில் இருக்கின்றார். ஆக மறுநாளும் விடிந்தது. வழக்கம் போல் அவர் குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர்கள் வழிபாட்டையும் செய்து வரவேற்பு அறையில் அமர்ந்து தொலைக்காட்சியில் செய்தியை பார்த்தபடி அமர்ந்து கொண்டு இருக்கின்றார். ஆக அந்த நாற்பது வயது அடியார் தொலைக்காட்சியை பார்த்தபடியே வரவேற்பு அறையில் அமர்ந்து இருக்கையில் தாயார் கனவில் சொன்னதைப் போல அவருக்கு தெரிந்த அந்த நபர் வந்து நிற்கின்றார். தாயார் கனவில் சொன்னதைப் போலவே வியாபார நோக்கத்துடன் ஆசை வார்த்தை காட்டிக்கொண்டு இருக்கின்றார். இவரும் தாயார் சொன்னதுக்கு இணங்க அந்த வியாபாரத்தை மறுத்து விடுகின்றார். ஆக ஒரு சில மாதங்கள் கழிகின்றது. அந்த நாற்பது வயது அடியாருக்கு ஒரு சில செய்திகள் கிடைக்கின்றது. அன்று வந்து சந்தித்த அந்த நபர் ஏதோ ஒரு பண மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டார் என்ற செய்தி அவருக்கு தெரிய வந்திருக்கின்றது. ஆக இந்த செய்தி தெரிய வந்த அந்த நாற்பது வயது அடியாருக்கு உடல் சிலிர்த்து நம் தாயார் தான் நம்மை காத்து ரசித்து வந்திருக்கின்றார் என்பது தெரிய வந்திருக்கின்றது. அன்பு நிறைந்த அடியார்களே, இந்த உண்மை சம்பவ கதையின் மூலமாக நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நமது குலதெய்வமும் நமது முன்னோர்களும் ஒருபொழுதும் நம்மை காக்க மறந்ததில்லை. ஆக நாம் அவர்களுக்கு அவர்களை மறவாமல் வழிபாடுகளை தொடர்ந்து செய்வோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பா உங்ககிட்ட காணொலி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நம்ம Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்க போடுற காணொலி எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம். நம சிவாய.